மேம், தொடர்ந்து சூறாவளி பிரச்சாரம் போயிட்டுருக்கீங்க. பிரச்சாரம் ஆரம்பிக்கும் போதே உங்கள் காலில் அடிபட்டிருக்கு. ஸோ இந்த காலில் அடிபட்டதை தாண்டியும் தொடர்ந்து சூறாவளி பிரச்சாரம் என்பது நடந்துகிட்டு இருக்கு. இப்போ எப்படி இருக்கீங்க? பிரச்சாரம் எப்படி போயிட்டுருக்கு?
இன்றைக்கு 8வது நாளாக பிரச்சாரம் தொடர்ந்து நடைபெற்றிருக்கிறது. சைதாப்பேட்டையிலே தான் மாண்புமிகு அமைச்சர் தலைமையில் தொடங்கினோம். இன்றைக்கு அடுத்த கட்ட அந்த சைதாப்பேட்டையிலே காலையிலே இருந்து இப்போ மாலை ஜோன்ஸ் ரோடிலிருந்து தொடங்கி இருக்கின்றோம். மிகுந்த எழுச்சியோடு, அது எழுச்சி அப்படிங்கிறதுனா பெண்கள் மக்கள் தானாக வெளியே வந்து ஆர்வத்தோடு கையசைத்து வரவேற்பு அளித்து மாண்புமிகு முதலமைச்சரிடம் சொல்லுங்க, நம்ம தான் கண்டிப்பாக வருவோம், 40 நம்ம தான் வருவோம், தென் சென்னையில் ரொம்ப பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிப்போம்னு உற்சாகப்படுத்தி அனுப்பி வைக்கிறாங்க. பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அடியையும் தாண்டி, அதாவது காலில் நடக்க முடியாத சூழ்நிலையும் தாண்டி ஒரு பிரச்சாரம் பயங்கரமாக போயிட்டு இருக்கு இல்லையா? இது எவ்வளோ முக்கியமான தேர்தலாகவும் இருக்குது, எப்படி பார்க்குறீங்க மேம்?
இது வெறும் பாராளுமன்ற உறுப்பினர்களை மட்டுமே தேர்ந்தெடுக்கின்ற தேர்தல் அல்ல. நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொன்னது போல இது யார் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதை தீர்மானிக்கின்ற தேர்தல். பதவிக்காக நடைபெறுகின்ற தேர்தல் அல்ல, கொள்கைக்காக நடைபெறுகின்ற தேர்தல். ஆகவே அடுத்த ஒன்றியத்தினுடைய பிரதமரை முடிவு செய்கின்ற அந்த மிகப்பெரிய பொறுப்பை ஏற்றிருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வெற்றியை தேடித் தருகின்ற தேர்தல் இது.
தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை பாஜக சார்பில் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் போட்டியிடுறாங்க. ஒவ்வொரு பிரச்சார மேடையிலுமே அவங்க சொல்கிறது, தான் கவர்னர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு இந்த தேர்தலை சந்திக்கிறேன், இந்த ஒரு சென்டிமெண்ட் டேக் அப்படிங்கிறது ஒர்க் ஆகும்னு நினைக்கிறீங்களா? இது எப்படி பார்க்குறீங்க?
கவர்னர் பதவி அப்படின்னு அவங்க இருந்துட்டு வந்தது அது அவங்களுக்கான பதவியில் வந்து இதில் வந்து அதை விட்டுட்டு வந்தேன்னு சொல்கிறதுல எனக்கு ஒரு பெரிய எதுவும் இல்லை. ஏனென்றால் மக்களோடு இப்போ மாண்புமிகு அமைச்சர் தொடங்கி நாங்கள் அத்தனை பேரும் களத்தில் நிற்கிறோம். ஸோ களத்தில் பயணிக்கின்ற நாங்கள் அதை சொல்லி நாங்கள் எதை நிறைவேற்றினோம், எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் திராவிட மாடல் ஆட்சியில் என்னென்ன சாதனைகள் சொல்லி வந்திருக்கிறார் என்று அவற்றை செய்ததை சொல்லி நாங்கள் கேட்கின்றோம். ஆகவே எங்களுடைய இலக்கு மிக தெளிவாக, யார் குறித்தும் எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் மிக தெளிவாக பயணம் போகின்றது.
அந்த சென்டிமெண்ட் ஒர்க் ஆகும்னு நினைக்கிறீங்களா மேம்? மக்கள் தெளிவாக இருக்காங்கன்னு பார்க்குறீங்களா?
தமிழ்நாட்டு மக்கள் புத்திசாலிகள். தமிழ்நாட்டு மக்கள் தங்களுக்கு யார், குறிப்பாக தங்களுடைய அந்த துயர காலத்தில் வெள்ளச் சேதாரம் ஏற்பட்ட பொழுது யார் உடன் நின்றார்கள். 2 வார காலம் மாண்புமிகு அமைச்சர், முதலமைச்சர், இந்த பகுதிக்கு என்று 5-6 அமைச்சர்கள், நாங்கள் அத்தனை பேரும் களத்தில் நின்றோம். யாரும் வராதவர்கள் யார் என்று அவருக்கு நன்றாக தெரியும் மக்களுக்கு.
குறிப்பாக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒன்றிய அரசு அப்படிங்கிறது திமுகக்கு இணக்கமாக கிடையாது. ஸோ நீங்கள் குறிப்பிட்ட ஏதாவது எய்ம் பண்ணியிருக்கலாம், தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் நான் இதெல்லாம் மாதிரி விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு, அது நடந்திருக்காமலும் இருக்கலாம். அப்படி ஏதாவது விஷயங்கள் இருக்கா? இந்த முறை மீண்டும் வெற்றி பெறும் பட்சத்தில் அதை ஏதாவது நடத்துறதுக்காக இருக்கீங்களா?
நிறைய கோரிக்கைகள் வச்சுருக்கோம். தென் சென்னை இப்போ குறித்து நீங்கள் 5 வருஷம் என்னுடைய பேச்சுக்கள் பாராளுமன்றத்தில் 0 hour 377 எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசுக்கு கோரிக்கைகள் தான். மிக மிக முக்கியமாக பலமுறை வலியுறுத்தியும் இன்னமும் காதில் போட்டு கொள்ளாமல் அவர்கள் இருக்கிறது இந்த மெட்ரோ செகண்ட் ஃபேஸ் வந்து எப்போ ஒதுக்குனாங்க 65,000 கோடி கேட்டுட்டே இருக்கோம். இப்போ நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 30,000 நம்முடைய தமிழ்நாட்டு அரசாங்கத்திலிருந்து ஒதுக்கியிருக்கிறார். இரண்டாவது, இந்த டோல்கேட்ஸ் நம்முடைய ஆட்சிக்கு வந்த பிறகு தான் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுடைய அந்த அழுத்தம் காரணமாக ஏற்கனவே போராட்டம் நடத்தியிருந்தோம். முதலமைச்சரிடம் கோரிக்கை வைத்து சோழிங்கநல்லூர் டோல்கேட் வந்த உடனேயே அதனை நாங்கள் எடுத்து விட்டோம். இப்போவும் கிட்டத்தட்ட 26 எண்ணிக்கைக்கு மேலான தேவையற்ற டோல்கேட் இருக்கின்றன என்று மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர் நிதின் கட்கரியை சந்தித்து மனு கொடுத்திருக்கிறேன், பேசியிருக்கின்றேன். டோல்கேட் குறித்து அந்த கட்டணத்தை குறைக்க வேண்டும் என்று பேசியிருக்கின்றேன். இப்படி பல கோரிக்கைகள் இதுவரையிலும் கவனிக்கப்படாமல் இருக்கின்றன. ஒன்றிய அரசிலே மாற்றம் வரும்பொழுது வைத்த கோரிக்கைகள் பல கவனிக்கப்படாத, IITயில் தமிழ்தாய் வாழ்த்து பாடணுங்கிறது கூட அதில் முக்கியமான கோரிக்கை. இன்றைக்கு நான் தமிழை நேசிக்கிறேன், தமிழ்தான் எல்லாம் என்று சொல்கின்ற மாண்புமிகு பிரதமரிடம் கூட அந்த கோரிக்கையை வைத்திருக்கின்றோம். இப்படி பலவற்றை ஆட்சி மாற்றம் வந்தவுடன் நிச்சயமாக நிறைவேற்றுவோம்.